அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் கன்ஜுல் அர்ஷினுடைய சிறப்புகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கு இதை கேட்கக்கூடியவங்க எல்லோருமே அதிர்ஷ்டசாலி தான் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இதனோட சிறப்பு பலருக்கும் தெரியாமல் தான் இருக்குது. இதனுடைய பெயரே அர்ஷனுடைய பொக்கிசம், அர்ஷனுடைய கீழே எடுக்கப்பட்ட பொக்கிஷமான வார்த்தை அப்படின்னு சொல்லப்படுது. இது நமது நபி அவர்களுக்கு மஸ்ஜிதுன் நபவியில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக கொடுக்கப்பட்டது. இந்த கன்ஜுல் அர்ஷை மட்டும் நம்ம தொடர்ந்து ஓதிட்டு வந்தோம் அப்படின்னா நமது வாழ்க்கை எப்படி விரும்புகிறோமோ அப்படி மாறும். இதற்கு ஏராளமான சிறப்புகள் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் இதை ஓத தெரியாதவங்க கூட ஓதக்கூடிய முறையில் நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். அதாவது மூன்று மொழிகளை நான் உங்களுக்கு இதை நான் சொல்கிறேன். இன்ஷா அல்லாஹ் வீடியோவை முழுமையாக கேளுங்க. ஏன்னா இதனுடைய சிறப்புகளை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். நான் இங்கே குறைந்த அளவு சுருக்கமாக நான் சில பலன்களை மட்டும் நான் சொல்கிறேன். முதல்ல இந்த ஒரு கன்ஜுல் அர்ஷ ஓதி ஒரு தோழியினுடைய வாழ்க்கையை அல்லாஹ் எந்த அளவுக்கு உயர்த்தினா அப்படிங்கிறத நீங்கள் எல்லோரும் கேளுங்க. கேட்டீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைக்குமே இது ஒரு தீர்வாக இருக்கும் அப்படின்னு இதை நீங்களும் ஓத தொடங்குவீங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு தோழி இருந்தாங்க. அவங்களுடைய வாழ்க்கையில் எல்லாம் நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. திடீர்னு அவங்க செய்துட்டு இருந்த தொழிலில் அல்லாஹால நஷ்டத்தை கொடுத்துட்றான். அவங்க இதனால் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்காங்க. கடன் நிறைய வாங்கிட்டாங்க. அதற்கு பதில் கூட அவங்களால சொல்ல முடியல. அந்த அளவுக்கு கடன் ஆயிருச்சு. இப்போது அவங்களுடைய தெரிஞ்சவங்க, சொந்தக்காரவங்க எல்லோருமே அவங்கள வந்து கொஞ்சம் தூரப்படுத்துகிறாங்க. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எல்லாமே கொஞ்சம் வசதியாக இருந்தால் தான் போய் பேசுவாங்க. கொஞ்சம் வறுமையில் இருந்தால் கொஞ்சம் தள்ளி தான் நிற்பாங்க. அப்படி ஒரு சூழ்நிலையில் தான் நம்ம எல்லோருமே வாழ்ந்துட்டுருக்கோம். அவங்களையும் தள்ளி வச்சாங்க. இந்த சூழ்நிலையில தான் அல்லாஹ் அவங்கள இன்னும் சோதிக்கிறான். அவங்களுக்கு ஒரு நோயை அல்லாஹ் கொடுக்குறான். ஒன்று, நோயிலேருந்து அவங்க வெளியில் வர்றதே அவங்களுக்கு ஒரு பெரிய சவால். இன்னும் அந்த நோயை கவனிக்கிறதுக்கு கூட அவங்கக்கிட்ட போதிய அளவு பணம் கிடையாது. இந்த சூழ்நிலையில் கணவன் மனைவிக்கு இடையிலையும் நிறைய சண்டைகள் போயிட்டுருக்கு. அப்போதான் இந்த கன்ஜுல் அர்ஷ ஒரு வாரம் ஓதியிருக்காங்க. அல்ஹம்துலில்லா, ஒரு வாரத்திலேயே அவங்கள செய்துட்டு இருந்த அந்த தொழிலை அல்லாஹாலா பரக்கத்தை கொடுக்குறான். கொஞ்சம் அப்படி முன்னேறி வர்றாங்க. கொஞ்சம் அவங்களுடைய நோயை பார்க்கறதுக்கும் கொஞ்சம் பணத்தை அல்லாஹ் கொடுத்துட்டான். கொஞ்சம் குடும்பத்துலேயும் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. இப்படியே அவங்க தொடர்ந்து இந்த கன்ஜுல் அர்ஷை ஓத ஆரம்பித்து அவங்களுடைய வாழ்க்கையில் இப்போது ஒரு பிரச்சனையும் இல்லை.
அவங்களுக்கு வந்த அந்த நோய் எங்கே போச்சு அப்படின்னே தெரியலையாம். மாயமாக போச்சு, பெரிய ஒரு நோயாக இருந்தது, ரொம்ப பயந்துட்டு இருந்தா அது எங்கே போச்சுன்னே தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் அவங்களுடைய தொழிலில் அல்லாஹ் தாலா மிகப்பெரிய உயரத்தை அல்லாஹ் கொடுத்துருக்கான். மிகப்பெரிய லாபத்தை அவங்க பார்த்துருக்காங்க. இப்போ அவங்க நிறைய பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இது நடந்த ஒரு உண்மை சம்பவம். இந்த கன்ஜுல் அர்ஷ நம்பிக்கையோட யார் தொடர்ந்து ஓதி வர்றாங்களோ உயர்ந்த இடத்தை நம்ம பிடிக்கலாம். நம்மோட குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை கூட நமக்கு அது இருக்காது, காணாமல் போயிடும். எனவே இன்ஷா அல்லாஹ் பணம் ஒரு ரூபா கூட கையில் இல்லை, கடன் பிரச்சனையாக இருக்குது, நோயாக இருக்குது, குடும்பத்துக்குள்ளே நிறைய சண்டையாக இருக்குது, யாருமே மதிக்கிறது இல்லை, கண்ணியம் இல்லை அப்படிங்கிறவங்க எல்லோருமே இதை ஓத தொடங்குங்க. திருமண தடைகள், குழந்தை பாக்கியம் இல்லாது எல்லாமே உங்களுக்கு கிடைச்சிரும். அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்வீங்க. இப்போது இந்த கன்ஜுல் அர்ஷ ஓதுறதுக்கு குறைந்தது நமக்கு ஐயாயிரம் பலன்கள் கிடைக்குதாம் நம்ம ஒரு முறை ஓதுறதுக்கு. இந்த கன்ஜுல் அர்ஷ் அப்படின்னா என்ன அப்படின்னா அல்லாஹ்வினுடைய பெயர்கள் தான். அல்லாஹ்வினுடைய தொண்ணூற்றி ஒன்பது பெயர்கள் நமக்கு தெரியும். ஆனால் இந்த கன்ஜுல் அர்ஷில் சொல்லப்படாத பெயர்களும் இதில் இடம்பெறுது அப்படின்னு சொல்லப்படுது. எனவே அல்லாஹ்வினுடைய பெயரை தான் நம்ம சொல்கிறோம், இதில் புதுசாக எதுவும் இல்லை. அதனால் நீங்கள் எல்லோருமே தாராளமாக ஓதலாம் இன்ஷா அல்லாஹ். இதை மட்டும் வாழ்க்கையில் ஒரு முறையாவது நீங்கள் ஓதுங்க. உங்களுடைய வயதில் ஒரு முறையாவது நீங்கள் ஓதணும் இன்ஷா அல்லாஹ். அப்போ தான் என்னுடைய பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இப்போது இந்த கன்ஜுல் அர்ஷ ஓதுறதுக்கு மிக முக்கியமான பலன்களை மட்டும் நம்ம சுருக்கமாக நம்ம பார்த்துடலாம். அதற்கு பிறகு இந்த கன்ஜுல் அர்ஷை எந்த நேரம் ஓதலாம், எப்படி ஓதலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். முதல்ல தொழிலில் அல்லாஹ் தாலா பரக்கத்தை கொடுக்குறானாம். எப்படி அப்படின்னா மற்றவங்கெல்லாம் கேட்பாங்களாம், எங்கேருந்து தான் இவங்களுக்கு பரக்கத் வருது, செல்வம் வருது அப்படின்னு மக்கள் ஆச்சரியப்படுற அளவுக்கு அல்லாஹ் பரக்கத்தை கொடுக்குறானாம். அடுத்தது எதிரிகள் தீயவர்கள் செய்யக்கூடிய சூழ்ச்சி எதுவுமே நமக்கு பலிக்காது. அடுத்தது மறுமையில் ஆயிரம் மலக்குமார்கள் சகல வசதியோட சகல கண்ணியத்தோட இவரை அழைச்சிட்டு போவாங்களாம். அதாவது கபர்லேருந்து எழுப்பி மஹ்ஷர் மைதானத்துக்கு அழைச்சிட்டு போவாங்களாம். இன்னும் ஒரு குதிரையும் கொடுக்கப்படுது அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்தது குழந்தை பாக்கியம் கிடைக்குது. அடுத்தது திருமண தடைகள் நீங்குது, வியாபார தடைகள் நீங்குது. இன்னும் சூனியம், செய்வினை இது போன்ற எந்த ஒரு விஷயமும் பலிக்காமல் போகுது. இன்னும் நோய் நீங்குது. கபூரில் முகம் பிரகாசமாக ஜொலிக்கப்படுது. மற்றவங்கெல்லாம் கேட்பாங்களாம், இவங்க யார், நபிமார்களா, இவங்களோட கபரு மட்டும் இவ்வளோ ஒளிமயமாக இருக்கே அப்படின்னு மற்ற கபராளிகள்லாம் கேட்பாங்களாம். அந்த அளவுக்கு அல்லாஹ் கபரில் பிரகாசத்தை ஏற்படுத்துகிறானாம். அடுத்தது இதை ஓதிட்டு இருக்கும்போது நமக்கு யாராவது ஒரு சின்ன கெடுதல் நினைக்கிறாங்க அப்படின்னா அல்லாஹ் அவங்கள இழிவடைய செய்வானாம். அவங்கள அல்லாஹ் பார்த்துக்குவான். அதனால் நீங்கள் எந்த கவலையும் நீங்கள் இல்லாமல் நீங்கள் நிம்மதியாக இருக்கலாம். அடுத்தது வறுமை ஏற்படாது. இதை ஓதக்கூடிய உங்கள் வீட்டில் ஒரு நாளும் கஷ்டம், கவலை, கண்ணீர் இருக்காது. அடுத்தது நம்ம இதை ஓதிட்டு ஒரு பயணத்திற்கு போகிறோம், ஒரு வேலையாக போகிறோம், ஒரு நல்ல விஷயத்திற்காக போகிறோம் அப்படின்னா அது நமக்கு சக்ஸஸ் ஆகும். அடுத்தது அல்லாஹுவை சந்தோஷமாக நம்ம மஹ்ஷர் மைதானத்தில் சந்திக்கலாமா. அல்லாஹ் ரொம்ப விரும்பி நம்மளை வந்து பிரியத்தோடு பார்ப்பானாம். அடுத்தது வழக்குகளில் நம்ம ஏதாச்சும் வழக்கு போட்டிருந்தோம், எதுலையாவது நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னா இதை ஓதிட்டு போனோம் அப்படின்னா நமக்கு வெற்றி கிடைக்குதாம். அடுத்தது வானம் பூமியில் உள்ள அனைத்துமே நமக்கு வசப்படுதாம். இந்த அனைத்திலிருந்துமே எதாலையும் நமக்கு எந்த தீங்கும் ஏற்படாதாம். எவ்வளோ சிறப்பு பாருங்க. இதை விட வேறு என்ன சிறப்பு வேணும்? வானத்தில் இருக்கிறதும் பூமியில் இருக்கிறதும் நமக்கு எந்த தீங்கும் விளைவிக்காது, நமக்கு நல்லது செய்யுது அப்படின்னா இதை விட சிறப்பு வேறு எதுவுமே இல்லை. இதற்காகவே நம்ம இதை ஓதலாம். அடுத்தது தினமும் நம்ம ஒரு முறை நம்ம ஓதணும் அப்படின்னா நம்ம மனதில் இருக்கக்கூடிய ஆசைகள் எல்லாமே நமக்கு நடந்துக்கிட்டே வருமா. நம்ம நினைக்கிறது அத்தனையுமே நமக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்குமா. இதை விட நமக்கு வேறு என்ன வேணும்? நம்ம மனசில் இருக்கிறது நடக்குது அப்படின்னா அதை விட சந்தோஷம் நமக்கு இருக்கவே முடியாது. இன்னும் இதனுடைய சிறப்பை விவரிக்கவே முடியாது அப்படின்னு நிறைய புத்தகங்களில் எழுதப்படுது. இதை நம்ம ஒரு முறை ஓதணும் அப்படின்னா ஆயிரம் நபர்களுக்கு பசித்தவர்களுக்கு உணவளித்த நன்மை கிடைக்குதாம். ஆயிரம் ஷஹீதினுடைய அந்தஸ்து கிடைக்குதாம். ஆயிரம் அடிமைகளை உரிமை விட்ட நன்மை கிடைக்குதாம். ஆயிரம் பேருக்கு நம்ம உடை வாங்கி கொடுத்த அந்த நன்மையும் நமக்கு கிடைக்குதாம். இன்னும் இந்த ஒரு கன்ஜுல் அர்ஷை ஒரு முறை நம்ம ஓதிட்டு வந்தோம் அப்படின்னா நம்முடைய ஈமானின் அளவு அதிகரிக்குதாம். இதை விட நமக்கு வேற சிறப்பு இருக்கவே முடியாது. இந்த உலகத்திலையும் நம்ம ஒரு அதிர்ஷ்டசாலி, மறுமையிலும் ஒரு அதிர்ஷ்டசாலியாக இருக்கக்கூடிய அளவிற்கு அனைத்தையுமே நமக்கு கொண்டு வந்து தரக்கூடிய ஒரு மிகச்சிறப்பான ஒரு அமலாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு அமலை நீங்கள் தேடி போகவே முடியாது. ஆனால் இது வந்து கொஞ்சம் ஓதுறதுக்கு கொஞ்சம் பெருசாக இருக்கும், அதனால் கொஞ்சம் பேர் தயங்குவாங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் தயங்காதீங்க. ஃபஜ்ருடைய வேளையில் நீங்கள் ஒரு முறை ஓதுங்க, அல்லது மக்ரீபுடைய தொழுகைக்கு பிறகு நீங்கள் ஓதலாம். இந்த இரண்டு நேரத்தை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி இந்த ஒரு கன்ஜுல் அர்ஷை ஒரு நாளைக்கு ஒரு முறை நீங்கள் ஓதுறதுக்கு பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்வீங்க. அல்லாஹ் தஆலா உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் தேடுற விஷயங்கள் இன்னும் நீங்கள் அடைய முடியாதுன்னு நினைக்கக்கூடிய அத்தனை காரியத்தையும் உங்களுக்கு எளிதாக்கி தந்துடுவான். அதிர்ஷ்டமான வாழ்க்கையை நீங்கள் வாழலாம்.
இதை ஒரு முறை நம்ம ஓதுறதுக்கு அல்லாஹ் நமக்கு ஐயாயிரம் பலன்களுக்கு மேலே நமக்கு கொடுக்கறானா. அதில் குறைந்தது நமது பிரச்சனைகள், நம்ம தேடுறது எல்லாமே நமக்கு கிடைச்சிரும். இன்னும் நம்ம அறியாத விஷயங்கள் எத்தனையோ இருக்கும், அது எல்லாமே அல்லாஹ் நமக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பான். மறுமையில் முக்கியமாக நம்ம அதிர்ஷ்டசாலியாக இருக்கலாம். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு அமலை நீங்கள் செய்ய தொடங்குங்க. நீங்கள் சேலஞ்ச் பண்ணி பாருங்கள். ஏழு நாள் நீங்கள் சேலஞ்ச் பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். இந்த ஏழு நாட்களுக்குள்ள எவ்வளோ பெரிய மாற்றத்தை அல்லாஹ் உங்களுக்கு ஏற்படுத்தியிருக்கான், எவ்வளோ பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுத்துருக்கான் அப்படிங்கிறத நீங்கள் கண் கூட நீங்கள் உணர முடியும் இன்ஷா அல்லாஹ். இது என்னுடைய வாழ்க்கையிலும் நான் நேரடியாக பார்த்துருக்கேன். இதனுடைய பலன்கள் விவரிக்கவே முடியாது. அல்ஹம்துலில்லாஹ்னு தான் சொல்லணும். இதை நீங்கள் தொடர்ந்து ஓத ஆரம்பிங்க, கண்டிப்பாக இது உங்களுக்கு மனப்பாடமே ஆயிரும். இந்த கன்ஜுல் அர்ஷை நான் இப்போ ஸ்க்ரீனில் போடலை, ஏன்னா அது கொஞ்சம் பெருசாக இருக்குது அப்படிங்கிறனால நான் போடலை. இதை நீங்கள் அழகாக ஓதக்கூடிய வகையில் மூன்று விதமான லிங்கை நான் கீழே கொடுத்துருக்கேன் இன்ஷா அல்லாஹ். தமிழில் ஓதக்கூடியவங்க பார்த்து ஓதுங்க, இன்னும் அரபியில் ஓதக்கூடியவங்க ஓதலாம், இன்னும் இங்கிலீஷில் ஓதக்கூடியவங்களும் ஓதலாம் இன்ஷா அல்லாஹ். மூன்று மொழிகளில் இதனுடைய பொருளோடு கொடுத்துருக்கேன் இன்ஷா அல்லாஹ். பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா ஸ்க்ரீனில் போட்டோம் அப்படின்னா அது அவ்வளோ சரியாக வராது. நீங்கள் அந்த லிங்க்கை நீங்கள் தொடுங்க, நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணி போயிட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் பார்த்து படிச்சுக்கிட்டே போகலாம். நீங்கள் ஒவ்வொரு முறையும் அந்த லிங்க்கை மட்டும் தொட்டு நீங்கள் படிச்சுக்கிட்டே போகலாம் தினமும். எனவே அது வந்து உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் ஸ்க்ரீனில் போடுறதை விடவும். எனவே இன்ஷா அல்லாஹ் அந்த லிங்க்கை போய் பாருங்கள். இதை நீங்கள் வாழ்க்கையில் ஒரு முறையாவது ஓதுங்க, நல்ல அதிர்ஷ்டத்தை நீங்கள் அடைந்து கொள்ளலாம் இன்ஷா அல்லாஹ். ஏழு நாள் நீங்கள் சேலஞ்ச் பண்ணி பாருங்கள். ஓதிட்டு அல்லாஹ் உங்களுக்கு எவ்வளோ மாற்றத்தை கொடுத்துருக்கான் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். அந்த கமெண்ட் மற்றவங்களுக்கு உதவியாக இருக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு இந்த கன்ஜுல் அர்ஷினுடைய சிறப்புகளை நம்ம எல்லோருமே தெரிந்து கொண்டதே நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அமல் தான். எனவே இன்ஷா அல்லாஹ் இதை நம்மோட வாழ்க்கையில் அன்றாடம் ஓதி இதனுடைய பலன்களையும் சிறப்புகளையும் பெற்றிட எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.